தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா வெளியம்பாக்கம் ஊராட்சியில் 1 ஏக்கர் புஞ்சை இடம் வந்திருக்குதுங்க. 17,000 ரூபாங்க. இது ட்ரை லேண்டு தான், செம்மண் பூமிங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து செம்மண் பூமி தான். 1 ஏக்கரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. தார் ரோட்லேருந்து நமக்கு வந்து ஒரு கிலோமீட்ரு வரைபடத்தில் வழி இருக்குதுங்க. 21 அடி பஞ்சாயத்து பொது வழி பாதை வந்து நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகுது. 1 ஏக்கருங்க. இடம் பாருங்கள், அந்த ஒரு நபர் நிற்கிறார் பாரு ஆப்போசிட்டு, அது கரெக்டாக வந்து 1 ஏக்கர் அப்படியே ஒரே பவுண்ட்ரி ஸ்கொயராக வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடம், 100 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாங்க. இது புஞ்சை இடங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் வெறும் 5 கிலோமீட்டர் தாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. மேல்மருவத்தூர் ஒரு சைட்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. அச்சரப்பாக்கம் ஒரு 15 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 85 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு 40 வரும். உத்திரமேரூர் ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது. 17,000ங்க, 1 ஏக்கருங்க புஞ்ச இடம். இந்த வழிப்பாதை வந்து பஞ்சாயத்தில் பொது வழிப்பாதையாக வரைபடத்தில் வழி இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் மாமரங்கள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், மாமரங்களில் காயெல்லாம் வந்து அருமையாக காய்ச்சிருக்குது பாருங்கள். நல்ல மண், புஞ்சை செம்மண்ணுங்க. இங்கே பாருங்கள், இதில் தான் நமக்கு வந்து வழித்தடம் 21 அடி வழி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா அருமையான மாமரம், நல்லா காய்ப்பு மரம் தாங்க. இந்த சைட்டு பக்கத்தில் நிறைய மாமரங்கள்லாம் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கருங்க, 17,000 ரூபாங்க ஒரு சென்ட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. ஒரு சென்டின் விலை 17,000ங்க, 1 ஏக்கருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.